Kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வச்சு ஃப்ரைட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ஹோட்டல்லெல்லாம் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் தான் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ரொம்ப சிம்பிளாகவும் வீட்டில் உள்ள பொருள்களை மட்டுமே வச்சு செய்து காமிச்சிருக்கோம். இதை குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட நம்ம கொடுத்து விடலாம், அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ நைட்டு டின்னர் கூட இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு டென் மினிட்ஸுக்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அரிசி முங்குறதளவு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் எப்படி நல்லா நீள நீளமாக எப்படி வளர்த்தியாக இருக்குன்னு. இது போல் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அது ஊறி வர கேப்பில் நம்ம இந்த சாதம் வடித்து எடுக்கிறதுக்கு தண்ணியும் சூட பண்ணிக்கலாம். தண்ணி சூடானதும் நம்ம அரிசியை சேர்த்து வேக வச்சுக்கலாம். அரிசியை சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம cooking க்கு பயன்படுத்துகிற ஆயில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். சாதத்தை நம்ம ரொம்ப குலைவாக வேக வைக்கக்கூடாது. முக்கால் பதம் வெந்து வந்ததுக்கப்புறமாவே வடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் அரிசி நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது உடஞ்சி வராது. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அரிசி நல்லா கொதித்து வெந்து வந்திருக்கு. பாஸ்மதி ரைஸு முக்கால் பாகம் அளவு நமக்கு வெந்து வந்திருக்கு. இதை நம்ம தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். தண்ணியை வடியலில் விட்டுட்டு ஒரு நூறு எம்எல் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு என் விருப்பமான எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பேட்சாக செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு பேட்ச்சு செய்கிறதுக்கு ஒரு நூறு எம்எல் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பெரிய கேரட் ஒன்றும் எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு போல் பீன்ஸ் எடுத்து இது போல் குட்டி குட்டியாக எல்லாமே கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே குடமிளகாயும் கொஞ்சம் நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். காய் சீக்கிரமாகவே வதங்கி வரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துட்டோன்னா காயில் உப்போட தன்மை அதிகமாக இருக்கும். அதனால காய்க்கு தகுந்தது போல் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சாதத்தை வடித்து நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி நல்லா உதிரி உதிரியாக வளர்த்தி வளர்த்தியாக இருக்குன்னு.
இதை நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்யும் போது பார்த்து கொஞ்சம் ஜென்டிலாக தான் நம்ம இதை கலக்கணும், இல்லைன்னா உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, குடமிளகாலாம் நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இது வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இது நம்ம கலருக்காக தான் சேர்க்குறோம், காரம் கம்மியாக தான் இருக்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு பெப்பர் பொடியும் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி காய் வதங்கிறதுக்காக அரை டீஸ்பூன் அளவு தூளுப்பு சேர்த்துருந்தோம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவு தூளுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சாதத்துலேயும் உப்பு சேர்த்து தான் வடிச்சிருக்கோம், அதனால் உப்பை பார்த்துக்கிட்டு தான் நம்ம சேர்த்துக்கணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாலாம் கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா இதில் நம்ம மூணு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரைட் ரைஸு சாப்பிட்றதுக்கு நமக்கு கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். கொஞ்சம் கூட சுவையில் மாற்றமே இருக்காது. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை இது மாதிரி ஃப்ரைட் ரைஸை செய்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. முட்டைகளை சேர்த்ததும் நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கோங்க. முட்டை ஒரு முக்கால் பாகம் நல்லா வதங்கி வந்ததும் போதும். அது உடனே நம்ம சாதத்தை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். முட்டைகளை சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரமாக கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா முட்டை நல்லா வறுந்துட்டு ரப்பர் மாதிரி ஆயிடும். ஒரு முக்கால் பாதம் வெந்ததும் நம்ம சாதம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் புளிப்புக்காக உங்ககிட்ட டொமேட்டோ கெச்சப் இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால நான் லெமன் சாறு தான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன்.
இப்போ லெமன் சாறும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்ததுக்கப்புறம் வடித்து வச்சுருக்கிற சாதத்தையும் இது போல் எடுத்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சாதத்தை போட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எனக்கு சோயா சாஸ் சேர்க்க விருப்பம் இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. உங்களுக்கு கடைகளில் கிடைக்கிற அதே கலர்லேயே தேவைப்படும்னா நீங்கள் சோயா சாஸும் டொமேட்டோ கெச்சப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சாதம் நம்ம முழுமையாக கலந்து எடுத்துட்டோம். நான் ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக கடைகளில் கிடைக்கிறது போலவே வந்திருக்கு பாருங்கள். ஈவினிங்கோ அல்லது நைட்டு டின்னருக்கோ இதை நம்ம குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், காரமும் அதிகம் இருக்காது. நம்ம சேர்த்த மசாலா கரெக்டான அளவில் இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.